அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஆதவன் தொலைக்காட்சியிலே இன்றைய தினமும் நாங்கள் 12வது நோம்பிலே இஃப்தாரை எதிர்பார்த்தவர்களாக காத்திருக்கின்றோம். நாங்கள் நேற்றைய தினம், அதாவது தற்போது நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டாவது பத்திலே பாவமன்னிப்புக்குரிய பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். பாவமன்னிப்பு பற்றி தொடர்ச்சியாக நேற்றைய தினம் நாம் விரிவாக கலந்துரையாடியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் தொடர்ச்சியாக நாம் இந்த பாவமன்னிப்பினுடைய பற்றி தொடர்ச்சியாக கலந்துரையாடலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்காக இன்றும் எமது கலையகத்தில் காத்திருக்கின்றார் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாதி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, இந்த பாவ மன்னிப்புக்கு சிறந்த நேரம் எது என்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு அடியான் தன் பாவ மன்னிப்பை கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று ஒரு அவ்வாறான நிச்சயிக்கப்பட்ட நேரங்கள் காணப்படுகின்றனவா?
நிச்சயமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஆதவன் தொலைக்காட்சியினூடாக ரமலான் மாதத்தின் இஃப்தார் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அழகானதொரு கேள்வி, அதாவது பாவ மன்னிப்புக்குரிய நேரம் சிறந்த நேரம் எது, அல்லது பாவ மன்னிப்பு கேட்பதற்கான சந்தர்ப்பங்கள் எவை, இவைகளையெல்லாம் மையப்படுத்தி நான் ஒரு கேள்வியைத்தான் நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பொதுவாக ஒரு சட்டம், பாவ மன்னிப்பு நீங்கள் எந்த இடத்தில் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அது நிச்சயமாக அல்லாஹ் கபூலாக்குவதற்காக வேண்டி, உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வேண்டி காத்து கொண்டு இருக்கிறான் என்ற ஒரு பொது நியதி, பொது சட்டமாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள், சில விடயங்களில் இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இப்படி விரும்புகிறான். சில நேரங்களை அல்லாஹ் அதற்கான ஒரு நேரமாக அமைத்து வைத்திருக்கிறான். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், மக்கள் எல்லோருமே உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த நேரத்தில் ஒரு மனிதன் தான் மட்டும் எழுந்திருந்து உது செய்துவிட்டு தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்திரான், ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னித்திடு என்று கேட்டால் அந்த நேரம், பாவ மன்னிப்புக்குரிய அந்த நேரம் நிச்சயமாக இறைவன் அடியார்களெல்லாம் தூங்குகின்ற பொழுது இந்த மனிதன் மாத்திரம் என்னிடத்தில் தன்னுடைய பாவத்துக்காக வேண்டி கையேந்திருக்கிறானே என்று கேட்டு உடனே அந்த நேரத்திலே அல்லாஹ் கபூல் செய்ய காத்து கொண்டிருக்கிறான். இதே போல வெள்ளிக்கிழமையுடைய இரவுகளில் பாவ மன்னிப்புக்குரிய ஒரு முக்கியமான நேரம். அந்த இரவுகளில் நீங்கள் துஆ செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாலும் நிச்சயமாக அந்த இடமும் கபூலாக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே போன்று நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லப்படும் ஷஅபானுடைய மாதத்தில் 15வது இரவு. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமான மக்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்ற அந்த காரணத்தினால், விடுதலை என்பது அரபியில் பராஅத் என்று சொல்வார்கள். அதனால் அன்றைய தினத்துக்கு பராஅத்தும் மினன் நார், நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்யக்கூடிய இரவு என்ற ஒரு பெயர் இருக்குது. அப்போ அன்றைய இரவு, அந்த பராஅத்துடைய இரவு, அந்த இரவும் பாவ மன்னிப்பை அல்லாஹ் மக்களுக்கு வாரி வழங்கி கொண்டு இருக்கிறான். அந்த இரவு ஒரு சிறந்ததொரு இரவாக கணிக்கப்படுகிறது. அதே போன்று ரஜபு மாதத்தினுடைய முதலாவது நாள், இதுவும் பாவ மன்னிப்புக்குரிய சிறந்த ஒரு நாளாக அமைந்து இருக்கிறது. இதுபோல எண்ணற்ற நாட்கள் இந்த பாவ மன்னிப்புக்குரிய தினமாக, அதாவது விசேடமான தினங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு காட்டி தந்து இருக்கிறார்கள். அதே போல பாவ மன்னிப்புக்கு என்று மக்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், சில விஷயங்களை வசீலாவாக வைப்பார்கள். உதாரணமாக துணை சாதனம் அப்படின்னு சொல்வார்கள். இதை குர்ஆன்ல தான் இப்படி சொல்லி காட்டுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். அப்போ இந்த தொழுகை தொழுதால் ஒரு மனிதன் தொழுகிறான், தொழுதுவிட்டு அந்த தொழுகையை கொண்டு அவன் உதவி தேடுகிறான். அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்கிறான், ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு. அப்போ அந்த தொழுது விட்டு நாங்கள் கேட்கக்கூடிய துஆவுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு மிகவும் சிறந்ததாக அமைந்திருக்கும். அதே போல் ஒரு மனிதனுடைய பொறுமை, ஒரு விஷயத்தில் ஒரு மனிதன் வந்து கோவப்படுத்தி கொண்டே இருக்கிறான், நிறைய அந்த மனிதனை கோவப்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இவர் பொறுமை காக்கிறார், அல்லாஹுக்காக வேண்டி சபூர் செய்கிறார், அப்படி பொறுமை இழக்காமல் இருக்கிறார். இப்பொழுது அந்த மனிதனுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இதுபோல இதற்கு இன்னும் ஒரு விளக்கம் இப்படியும் சொல்லலாம். தொழுகை, பொறுமை இந்த ரெண்டும் வந்து ஒரு தனியான படைப்பு கிடையாது. அந்த ரெண்டுமே ஒரு மனிதனில் இருந்து தான் வெளியாக வேண்டும். இப்போ தொழுகை என்று சொன்னால் ஒருவர் தொழணும். இப்போ நான் தொழுகிறேன் என்றால் நான் தான் தொழுகிறேன். இப்போ தொழுகிறேன், ருக்கோ செய்கிறேன், சுஜூது செய்கிறேன், இதெல்லாம் அந்த தொழுகை என்னூடாகத்தான் அது நடக்கும். பொறுமை என்பதும் ஒரு தனி ஒரு சாமான் கிடையாது, அதுவும் ஒரு மனிதனுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு மனிதனுடைய சுபாவம், அதற்குள்ளே தான் அந்த பொறுமையும் இருக்குது. இப்படி இந்த ரெண்டுமே இருக்கின்ற பொழுது, இந்த ரெண்டும் வந்து ஒரு மனிதனுக்குள்ளேயே இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுவதாக இருந்தால் பொறுமையாளிகள், தொழுகையாளிகள் இவர்களை துணை சாதனமாக வைத்து வசீலாவாக வைத்தும் நீங்கள் உதவியை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். இறைவா, இவர்களுடைய பொருட்டை கொண்டு என்னை நீ மன்னித்திடுவாயாக என்று கேட்பதற்கு முடியும் என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரணமாக இறைவன் குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டுகிறான். வலவ் அன்னஹும் இத்தலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ ஃபஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. அதாவது உங்களுக்கு நீங்களே அநீதம் விளைவித்து கொண்டால், பாவம் செய்து கொண்டால் நீங்கள் போக வேண்டிய இடம் எங்கே தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் வர வேண்டும். அப்படித்தான் குர்ஆன்ல வருகிறது. ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ, உங்களிடத்தில் வந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும். அப்படி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் மட்டும் போதாது, யா ரசூலல்லாஹ் நீங்களும் அவருடைய பாவத்தை பொறுப்பதற்கு என்னிடத்திலே பிறை பொறுக்க தேட வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறார், அவருடைய பாவத்தை மன்னித்திடு ரப்பே என்று நீங்கள் கேட்கணும். அப்படி கேட்டால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அப்பொழுதுதான் உங்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கிறான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். எனவே இது பாவ மன்னிப்புக்குரிய ஒரு முக்கியமான அம்சமாக நாங்கள் செய்த அமல்கள், அமல் செய்தவர்கள், இவைகள் எல்லாம் பாவ மன்னிப்புக்குரிய ஒரு முக்கியமான தளமாக இந்த நேரங்களும் இந்த இடங்களும் இதே போன்ற நிகழ்ச்சிகளும் நமக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கின்றன.
இரண்டாவது பத்திலே பாவ மன்னிப்பு குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ரமதானுடைய இரண்டாவது பத்து பாவ மன்னிப்புக்குரிய பத்து, எல்லோரும் தெரிந்த விடயம். ஆகவே அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக எமது பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிக்கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இறைவனிடம் மன்றாடியவர்களாக இந்த பத்தை பயன்படுத்திக் கொள்வோம் என்ற கோரிக்கையோடு தொடர்ச்சியாக நாங்கள் கலந்துரையாடலுக்கு வரலாம் என்றும் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். மௌலவி அவர்களே, நாங்கள் முதலாவது எமது கலந்துரையாடலின் போது பல விடயங்கள் தொடர்பில் நாம் கலந்துரையாடலாம். தற்போது இந்த பாவ மன்னிப்பை பெற்று ஒருவர் மீண்டு வருகிறார். இறைவனுடைய பாவ மன்னிப்பு, தான் செய்த பாவத்துக்காக இறைவனிடம் மன்றாடி பாவ மன்னிப்பை பெற்று வந்த பிறகு அவர்களோடு இந்த சமூகம் எவ்வாறு ஒத்துசைந்து செயற்பட வேண்டும்?
நிச்சயமாக இது ஒரு அழகிய கேள்வி. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பாரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒருவர் பாவம் செய்து விட்டால் அவர் தௌபா செய்தாலும் கூட இந்த சமூகம் அவரை ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொண்டிருப்பார், ஆனால் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இப்படி ஒரு நிலை இருக்கு. இது ஒருவர் பாவத்திலிருந்து மீட்சி பெற்றதற்கு பின்னால் திரும்பவும் அவர் திருந்தி வருவதற்கு, இந்த சமூகத்தோடு இணங்கி நடப்பதற்கு இது ஒரு தடையாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் பாவம் செஞ்சால் இவர் அப்படி செஞ்சவர் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறதுலேயே இந்த சமூகம் மும்முரமாக தீவிரமாக இதில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்க கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் மறதிக்கும் தவறுக்கும் மத்தியில் தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அவர்கள் சிறந்தவர் யார் தெரியுமா? பாவ மன்னிப்பு கேட்டு அந்த தவறிலிருந்து யார் விடுபடுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே சமயத்தில் பனு இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதருடைய வரலாறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது தோழர்களுக்கு கூறிக்கொண்டிருந்தார்கள். பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது.
ஆடுகள், மாடுகள், கால்நடை எல்லாமே செத்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே சமயத்தில் யாருக்குமே பஞ்சத்தினால், பசியினால் வாடிக்கொண்டு, தண்ணீர் தாகத்தினால் துடித்து கொண்டு மக்கள் பல பேர்கள் மரணித்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. இப்படி இருக்கின்ற பொழுது எல்லா மக்களும் பனு இஸ்ரவேலர்கள் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னர்களிடத்தில் வந்தார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், அல்லாஹுடைய நபியே, பஞ்சத்திலே நாங்கள் வாடிக்கொண்டு இருக்கிறோம், நீங்கள் தான் அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்தனை செய்து எங்களுக்கு மலையை பொழிய வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ரப்பே, நீ மலையை பொழிய வைப்பாயாக, உன்னுடைய அருளை இறக்குவாயாக என்று கேட்டதற்கு அல்லாஹ் சொன்னான், மூசா, இந்த ஊருக்குள்ள ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் நிறைய பாவங்களை செய்து பாவ மூட்டைகளோடு மிக பெரும் பாவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதர் மட்டும் இந்த ஊரை விட்டு போனால் தான் இந்த ஊருக்கே மழை கிடைக்கும் என்று சொல்லி சொன்னாங்க. உடனே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்ல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்துக்கு மத்தியில் வந்து சொன்னார், எல்லா மக்களையும் ஒரு கிரவுண்டில், ஒரு மைதானத்தில் ஒன்று கூட்டி அல்லாஹ் இப்படி சொன்னான், உங்களுக்கு மத்தியில் ஒரு பாவி இருக்கிறான், மிக பெரும் பாவி. அந்த பாவி இந்த ஊரை விட்டு போனால்தான் அல்லாஹ் மலையை இறக்கி வைப்பான். எனவே உங்கள் யார் அந்த பெரும் பாவியாக இருக்கிறானோ அவன் இந்த ஊரை விட்டு போகட்டும் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாறு சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்தை விட்டு அவன் போகாத மட்டிலும் நீங்கள் யாரும் என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு மழை பொழியாது என்று சொல்ல, ஒரு மனிதர் தன்னுடைய ஒரு தலப்பாகையை தலையில் போட்டுக்கொண்டார். போட்டுக்கொண்டு அவர் ரப்பிடத்தில் கையேந்தினார். ரப்பே, இறைவா, நீ என்னை மன்னிக்காவிட்டால் வேறு ரப்பு கிடையாது. அந்த பாவி நான் தான், எனக்குத்தான் தெரியும் நான் இவ்வளோ பாவங்கள் செய்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது நீ என்னை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக இந்த ஊர் மக்கள் எல்லாரும், நான் இப்பொழுது வெளியேறி போனால் கூட எல்லாரும் பார்ப்பாங்க, இவர் தான் அந்த பாவி, இவர் தான் அந்த பெரிய பாவி என்பதனை எல்லோரும் பார்ப்பார்கள். என்னுடைய மானம் மறுவாதி எல்லாம் சென்றுவிடும். அதனால் ரப்பே, நான் உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு ரப்பே என்று கேட்டார்கள். உடனே இறைவன் அந்த இடத்திலே மலையை பொழிய வைத்தான். மலையை பொழிய வைத்தான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அதிசயம். ஏன் அதிசயம் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னான் அந்த மனிதர் வெளியாகினால்தான் மழை பொழியும் என்று. ஆனால் யாருமே வெளியாக இல்லையே, எப்படி இந்த மழை பொழிந்தது?
அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ரப்பே எப்படி மழை பெய்தது, அவர் தான் வெளியாகவே இல்லையே அப்படி கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், அந்த மனிதன் இப்பொழுது என்னிடத்திலே தௌபா செய்து மீண்டு விட்டான். தான் செய்த பாவத்தை நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து என்னிடத்திலே கதறி நின்றார். நான் அவரை மன்னித்து விட்டேன். எனவே நான் மலையை பொழிய வைத்தேன் என்று சொன்னார்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், அந்த மனிதரை எனக்கு காண்பிக்க முடியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? மூசா, அவர் பாவியாக இருக்கின்ற பொழுதே யாரென்று நான் அவமானப்படுத்த விரும்பவில்லை. அவர் பாவியாக இருக்கின்ற பொழுது அவர் யாரென்று கூறி அவமானப்படுத்த அந்த மனிதனை நான் கலங்கப்படுத்த விரும்பவில்லை. இப்பொழுது அவர் தௌபா செய்து என்னுடைய நேசராக மாறிவிட்டார், எனக்கு அன்புக்குரியவராக மாறிவிட்டார். இப்பொழுது நான் எப்படி அவரை காட்டி அவமானப்படுத்துவது என்று கேட்டான் இறைவன். எனவேதான் ஒரு மனிதன் திருந்து விட்டான் என்று சொன்னால், அந்த மனிதன் தௌபா செய்து விட்டான் என்றால் இந்த சமூகம் அவர்களுக்கு இன்னும் இன்னும் நன்மையும் பால் ஏவுவதிலும் நன்மையான விஷயங்களை செய்வதிலும் ஆர்வமூட்ட வேண்டுமே தவிர அந்த மனிதனை ஒதுக்கி சமூகத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டக்கூடாது என்பதை இந்த வரலாறு நமக்கு தெளிவாக பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் இன்று பரவலாக தீமைகள் செய்வது, பாவங்கள் செய்வது என்பது பரவலாகிவிட்டது. சமூகத்திலே போதை வஸ்துக்கள் பாவிப்பது, விபச்சாரம், களவு, மோசடி, பொய் பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு சொல்வது, இது மாதிரியான பாவங்கள் அதிகமாகிவிட்டது. ஒரு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படின்னு சொன்னார்கள், ஒரு காலம் வரும் பாவங்கள் செய்வதை பெருமையாக நினைப்பார்கள் என்று. இன்று அதுதான் நடந்திருக்கிறது. சமூகத்தில் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், ஒரு பாவத்தை செய்வது அதை மக்களுக்கு மத்தியில் சொல்லி காட்டுவது, இது ஒரு பெருமையாக நினைக்கிறார்கள். ஒரு பெருமையாக நினைத்து இப்படி பாவம் செய்கின்ற பொழுது இதை செய்தால்தான் ஏதோ ஒரு பெரிய கெத்து மாதிரி அவர்கள் என்ன நடக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பாவத்தை மக்களுக்கு மத்தியிலே சொல்லி காட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை பிறரிடத்திலே சொல்லி காட்டாதீர்கள். அல்லாஹ் உங்களை கியாமத்துடைய நாளையிலே மன்னித்தாலும் கூட நீங்கள் யாரிடத்தில் சொல்லி காட்டினீர்களோ அவர்கள் ஷாஹிதாக வந்து, சாட்சியாளராக வந்து சொல்வார், ரப்பே இவர் இந்த பாவத்தை செய்திருக்கிறார் என்று நாளை கியாமத்திலே உங்களை மாட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் பாவம் செய்தாலும் அதற்கு இறைவன் மன்னிப்பு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் பிறரிடத்திலே சொல்லி உங்களை நீங்களே இழிவுபடுத்திக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பாவம் செய்வதை பெருமையாக நினைக்கக்கூடியவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு ஒரு சிறந்ததொரு வழிதான் இந்த ரமதானுடைய மாதத்தில் இந்த நடுப்பத்து. அதை நாங்கள் சிறப்பான முறையிலே பயன்படுத்துவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக ஹசரத் அவர்களே, பாவ மன்னிப்பு எந்த அளவு தூரம் முக்கியம்?
அல்லாஹ் சொல்கின்றான், நான் அந்த அடியானுடைய பாவத்தை இந்த உலகத்தில் மறைத்தேன் என்றால் நான் மஹ்ஷரிலும் அந்த பாவத்தை மறைப்பேன் என்ற அளவுக்கு அல்லாஹ் அந்த அளவு தூரத்துக்கு நிகரற்ற அன்புடையன் என்ற ரீதியிலே அல்லாஹ் இந்த அடியானுக்கு அவன் அள்ளி பாவ மன்னிப்புகளை வழங்குகின்ற இந்த மாதத்திலே நிச்சயமாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கின்ற பேறு எமக்கு கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றும் பல அரிய கருத்துக்களை எமக்கு வழங்கிய ஹஸ்ரத் மௌலவி சிராஜுதீன் நஜாஹி அவர்களுக்கு எமது சலாத்தை தெரிவித்துக் கொண்டவர்களாக மீண்டும் ஒரு இஃப்தாருடைய நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.